வாஸ்து உண்மையா பொய்யா? வாஸ்து நம்பலாமா நம்பக்கூடாதா? வாஸ்து வியாபாரமா இல்லை வியாபாரமாக்கப்பட்டதா? வாஸ்து என்பது மனைக்கும் வீட்டிற்குமானதா இல்லை இந்த உடல் என்கின்ற வீட்டிற்குமானதா? இதுவரைக்கும் வாஸ்து அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். D N A வாஸ்து அப்படிங்கிறத நம்ம இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருப்போமா அப்படின்னா தெரியல. ஆனால் நம்மளுடைய ஆய்வின் மூலியமாக D N A வாஸ்து அப்படிங்கிறத நம்ம ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். அந்த D N A வாஸ்துவின் மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நாம் எளிமையாக நாமே தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் முதல் முறையாக நேரடியாக ஜனவரி 25ஆம் தேதி 2026 ஞாயிற்றுக்கிழமை நம்ம கோவையில் முதல் முறையாக வகுப்பு ஆரம்பிக்க போயிருக்கிறது. D N A வாஸ்து அப்படிங்கிறத பற்றிய முழு தகவல்களையும் நேரடியாக நாம் கற்றுக்கலாம். அதற்கான விவரங்கள் கொடுக்கப்படுகிறது.